Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். selenite, செலினைட்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு ரீசார்ஜ்க்கான ஒரு கிறிஸ்டல் இல்லையா? நிறைய கிறிஸ்டல்ஸ் நம்ம போட்டிருப்போம். நம்ம அதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம அந்த பவுலில் போடணும். கிறிஸ்டல்ஸ் மட்டும் இல்லை, எதெல்லாம் நம்ம வந்து ஒரு ரிஜுவினேட் பண்ணணும், ரீசார்ஜ் பண்ணணும், ஆக்டிவேட்டடாக வச்சுருக்கணும். ஈவன் selenite பிளேட்ஸ்லேயோ selenite பவுடர்லேயோ நீங்கள் வந்து பூஜை ரூமில் உங்களோட சாமி சிலைகளோ எந்திரங்களோ வச்சுக்கும்போது அதனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் selenite பவுடரில் நம்ம கோலங்கள் கூட போடுவோம் பூஜை அறையிலன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இது வந்து selenite பிளேட்டு எவ்வளோ ஹெவியாக இருக்குது, எவ்வளோ திக்காக இருக்குது. இதில் பிரிண்ட் ஆகிருக்கிறது வந்து ஃப்ளவர் ஆஃப் லைஃப். இப்போ தான் ஓப்பனே பண்ணுறோம். ஃப்ளவர் ஆஃப் லைஃப்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது வந்து ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்ன். அந்த ஜாமெட்ரிக் பேட்டர்ன் இது வந்து நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம். அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க, நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இதுதான் ஃப்ளவர் ஆஃப் லைஃப். லைஃபோட வாழ்க்கையில் கிரியேஷன், யூனிவர்ஸோட கிரியேஷன். இது வந்து வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு, உங்கள் உங்களுடைய ஆன்மீக பயணம் நல்லா தொடங்குறதுக்கு, உங்கள் பூஜை அறை இல்லை எப்போவுமே பக்தி பரவசமாக இருக்கிறதுக்கு, உங்களுடைய ஜுவல்லரி எல்லாம் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இது இது இந்த பிளேட் வச்சுக்கலாம். அதுலேயும் ஃப்ள ஃப்ளவர் ஆஃப் லைஃபு. பின்னாடி நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, ரெப்படேட்டிவ் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய triple one, triple two, triple three, triple four, triple five. இதில் ஒரு ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்குது. இதில் triple two, triple three, triple four, triple three, triple five, triple six, triple seven, triple eight and triple nine இருக்குது. இந்த மூணு இருக்கு இல்லையா, இது எல்லாமே த்ரீ சிக்ஸ் நைன் பேட்டர்னில் வரும். எப்படின்னு பாருங்க. இப்போ இந்த கோடு இருக்கு, இந்த மூணு ஒன்று இருக்கு. இப்போ மூணு ஒன்று சேர்த்தா என்ன, த்ரீ இல்லையா? அதே மாதிரி மூணு ரெண்டு இருக்கு, அது சேர்த்தா என்ன, சிக்ஸ். அதே மாதிரி மூணு த்ரீ இருக்கு, அப்போ மூணு த்ரீயும் சேர்த்தா ஒம்பது. அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் பேட்டர்ன் வந்துருச்சா? அப்புறம் அதே மாதிரி ஃபோர் இருக்கு. இப்போ இந்த இடத்துல மூணு ஃபோர், மூணு ஃபோர்னா என்ன, மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு. அப்போ இந்த இடத்துல மூணு வந்துருச்சு. அதே மாதிரி ஃபைவ், மூணு ஃபைவ் இருக்கு. அப்போ மூணு அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஆறு, அப்போ சிக்ஸ் வந்தாச்சு. இப்போ இங்கே மூணு ஆறு இருக்கு, மூவாறு பதினெட்டு. அப்போ பதினெட்டுனா ஒன்று ப்ளஸ் எயிட்டு நைன். அப்போ இங்கேயும் த்ரீ சிக்ஸ் நைன் வந்தாச்சு. இப்போ பதினாலு, இப்போ இப்போ வந்து டுவெண்ட்டி ஒன், மூணு செவன் வந்து டுவெண்ட்டி ஒன். இப்போ twenty one two plus one three, மூணு எட்டு இருக்கு. மூணு எட்டு எவ்வளோ? இருபத்தி நாலு. இருபத்தி நாலு ரெண்டு பிளஸ் நாலு ஆறு. அதே மாதிரி மூணு ஒம்பது இருக்கு, இருபத்தி ஏழு. ரெண்டு பிளஸ் ஏழு ஒம்பது. அப்போ three six nine three six nine three six nine pattern. இந்த த்ரீ சிக்ஸ் நைனுங்கிறது வந்து டெஸ்லா கோடுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் இது வந்து மணி அட்ராக்ஷனுக்கான மெயின் கோட். பணத்தை ஈர்க்கிறதுக்கு நான் நிறைய தடவை சொல்வேன், நம்பர் நீங்கள் நோட்டு வருது இல்லையா, ஐநூறுரூபா நோட்டோ, பத்து ரூபா நோட்டோ, ஐம்பது ரூபா நோட்டோ, நூறுரூபா நோட்டோ, அதில் கீழே எண்கள் இருக்கும், நம்பர் சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க, சீரியல் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த இதில் த்ரீ சிக்ஸ் நைன் இருந்தால் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அதை நீங்கள் வந்து பணம் வைக்கும் பெட்டியில் வச்சுக்கோங்கன்னு சொல்வேன். இந்த டெஸ்லா கோடில் இருக்க த்ரீ சிக்ஸ் நைனுக்கு அத்தனை பவர் இருக்குது. த்ரீ சிக்ஸ் நைனில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் பவர்ஃபுல். அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இன்னொரு தடவை அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த அந்த வீடியோ மிஸ் பண்ணவங்களுக்கு. ஸோ இந்த த்ரீ சிக்ஸ் நைனே வந்து நம்மளுக்கு நல்ல லக்கை, பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதை தாண்டி இங்கே ஒரு மூன்று ஏஞ்சலிக் நம்பரும் இருக்கு, addition to triple numbers one zero one one zero one double one double one one two one two. இதில் டபுள் ஒன் டபுள் ஒன்னு வந்து நம்ம ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய manifestation code. So double one double ஒன்னுங்கிறது வந்து மேனிஃபெஸ்டேஷன் கோடு. நிறைய மேனிஃபெஸ்டேஷன் நம்பர்ஸ்க்கு வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக கூட போட்டிருந்தோம், டபுள் ஒன் டபுள் ஒன் போட்டு உங்களுடைய ஆசைகளை எழுதுங்க, சின்ன ஸ்கொயர் போட்டுக்கோங்கன்னு கூட சொல்லியிருந்தோம். அதே மாதிரி one zero one zero one two one டூங்கிறது ஒரு நல்ல பிகினிங், ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட், பாசிட்டிவான ஸ்டார்ட். ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு துணையாக இருக்காங்க, இதில் நீங்கள் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுங்க. யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு யூனிவர்ஸ் மேலே நீங்கள் பிரபஞ்சத்தின் மீது நம்பி நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குங்க, உங்களுக்கு கடவுள் ஏஞ்சல்ஸ் துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதும் இது ஏஞ்சலிக் கோட். அப்போது இந்த மூணு ஏஞ்சலிக் கோட், இது எல்லாமே angel numbers along with flower of life. அப்போது இந்த செலினைட்டே சார்ஜபிள், செலினைட்டே பத்து மடங்கு இருபது மடங்கு நூறு மடங்கு நம்ம எல்லா பவர்ஸையும் கூட்டி கொடுக்கும். அதனோடு சேர்ந்து இந்த ஃப்ளவர் ஆஃப் லைஃப், இந்த ஏஞ்சலிக் கோட்ஸ் எல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதன் மீது நம்ம என்ன வச்சாலும் அத்தனை பவர் ஏறும். இப்போ டெய்லியும் நீங்கள் வீட்டுக்கு போகும்போது உங்களுடைய ஜுவல்லரி எல்லாம் கழட்டி இது மேலே வச்சிடலாம், சார்ஜ் ஆகும். காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆஃபீஸ்க்கோ பிஸ்னஸ்க்கோ இல்லை வேறு எங்கேயாவது கிளம்பி போகிறீங்க, காலேஜ் கிளம்பி போகிறீங்க அப்படின்னா அதுலேருந்து எடுத்து போடும், ரீஜெனுவேட்டடாக இருக்கும், ரொம்ப ஆக்டிவேட்டடாக இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு நல்ல லக்கை, ஏஞ்சல் கைடன்ஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு selenite.